பின்வாங்கும் அரசு மீண்டும் ஒருமுறை தன் வேலையை காட்டிவிட்டது. இரண்டாயிரத்து பதினொன்றுக்கு பிறகு நடைபெறும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் நடைபெறும் என்று அரசாணையை வெளியிட்டுள்ளது. ஆனால் இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய குறிப்பே இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று ஏப்ரல் முப்பது அன்று வெளியிட்டது. ஆனால் எப்போதும் மோடி அரசு சொல்வதற்கும் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம்தான். மீண்டும் ஒருமுறை தனது யு டர்ன் அடித்துள்ளது. இதில் சில தீவிரமான கேள்விகள் எழுகின்றன. மோடி அரசு ஆர் எஸ் எஸ் வற்புறுத்தல் காரணமாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் உள்ளதா? கடந்த காலத்தில் இருந்ததைப் போலவே மீண்டும் ஒருமுறை மோடி அரசு தன் வாக்குறுதியை மீறப்போகிறதா? இதன் மூலம் நரேந்திர மோடி அரசு நாட்டின் நாட்டின் தொன்னூறு சதவீதம் மக்களை ஏமாற்றப் போகிறதா? ராகுல் காந்திஜி காங்கிரஸ் அரசின் அழுத்தம் காரணமாக மோடி அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளப் போவதாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் முப்பதில் அறிவித்தது. மீண்டும் ஒரு தடவை இப்போது மோடி அரசு தன் வாக்குறுதியிலிருந்து பின்வாங்குகிறது. ஆனால் தேசம் முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாக வேண்டும் என்பது ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் இலக்கு என்பதை நரேந்திர மோடி நினைவில் கொள்ள வேண்டும். இதுதான் நாட்டில் உண்மையான சமூக பொருளாதார நீதி வழங்குவதை உறுதி செய்வதற்கான முதல் அடி. இது நடத்தப்படுவதை உறுதி செய்வதாகவும் அப்போதுதான் நாட்டின் தொன்பது சதவீத தலித்துகள், பின்தங்கியவர்கள், ஆதிவாசிகள் ஆகியோர் அவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டப்படும் என்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி உறுதியளித்தார். எனவே எனவே ஆர் எஸ் எஸும் பாஜகவும் நரேந்திர மோடியும் எவ்வளவுதான் சதி செய்தாலும் காங்கிரஸ் தன் இலக்கை அடையாமல் நிற்காது.